வணக்கம். அடிக்கடி விமான விபத்துக்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் முக்கியமாக இப்போது கஜகஸ்தானில் விமான விபத்து நடந்துச்சு. அதுக்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். கஜகஸ்தான் விமானம் விபத்தில் சிக்கி நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதாவது கஜகஸ்தானோட அக்டாவ் நகரிலிருந்து விமானம் கடந்த புதன்கிழமை அன்னைக்கு புறப்பட்டது. அந்த விமானத்தில் மொத்தம் 67 பேர் ட்ராவல் பண்ணாங்க. அந்த விமானம் அஜர்பைஜான் தலைநகர் பாகுலேருந்து ரஷ்யாவோட குரோஸ்னி நகருக்கு சென்று கொண்டிருந்ததாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் கடுமையான பனிமூட்டம் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. வானில் பறந்துக்கிட்டு இருந்த இந்த கஜகஸ்தான் விமானத்தில் திடீர்னு தீப்பிடிச்சு எரிந்ததாகவும் அதன் பிறகு அது கட்டுப்பாட்டை இழந்து தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும் தெரியுது. தரையிறங்க முயன்ற போது பெரிய தீப்பிழம்பு போல் வெடிச்சிருக்கு. இது தொடர்பான வீடியோக்கள்லாம் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். விமானத்தில் 38 பேர் உயிரிழந்திருக்காங்க. மீதம் உள்ளவங்க காயங்களோட உயிர் தப்பிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் மீட்கப்பட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. விமான நிறுவனத்தோட அதிகாரிகளுக்கெல்லாம் விசாரணை நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க. விமானத்தில் இருந்த பயணிகள் அஜர்பைஜான், ரஷ்யா, கஜகஸ்தான், கிர்கிஸ்தான் ஆகிய நாடுகளை சேர்ந்தவங்களாக இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு முதல்கட்ட விசாரணையில் விமானம் வானில் பறந்து கொண்ட போது ஏதோ ஒரு பறவை மோதியதுனால விபத்து வந்துச்சு ஆனது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு விசாரணை நடத்தப்பட்டு அந்த நிலையில் கஜகஸ்தான் விமானம் விபத்திற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது தொடர்பாக ரஷ்ய தரப்பில் சொல்லும்போது கஜகஸ்தான் விமானம் விபத்தில் சிக்கி 38 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் விபத்து நடந்திருக்கு. ஸோ ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போரும் இப்போ நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இதனால் உக்ரைன் அவ்வப்போது ரஷ்யா மீது ஏவுகணைகளை வீசி வருது. அதனை தடுக்க ரஷ்யா வான்பகுதி முழுவதுமே பாதுகாப்பு எல்லைக்குட்பட்டு இருக்கும். எனவே கஜகஸ்தான் விமானம் வானில் பறக்கும்போது வான்வழி தாக்குதல் தடுப்பு திறன் செயல்பாட்டில் இருந்திருக்கலாம். அதன் காரணமாக கூட விமானம் விபத்தில் சிக்கியிருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. ரஷ்யா தான் விமான விபத்துக்கு காரணம் அப்படின்னு இன்னும் உறுதி செய்யப்படல. ஆனாலும் ரஷ்ய அதிபர் தனது அனுதாபங்களையும் மன்னிப்பையும் கேட்டிருக்காரு. ரெண்டு நாடுகளிலும் சரியான முடிவுகள் இல்லாமல் போர் நடந்துகிட்டே இருக்குது ரொம்ப நாளாக. இந்த போர்னால் அவங்க மட்டும் பாதிக்கப்படல, அந்த ரெண்டு நாட்டு மக்களை தவிர மற்ற நாட்டு மக்களும் பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த போரின் நிலை இருக்குது. ஸோ அவங்க இதற்கான சரியான முடிவு எடுத்து போரை நிறுத்தணும். மற்ற மக்களும் பாதிக்கப்படுறாங்க, உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலை சரியானது இல்லை. இது சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.